இந்தியாவில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சில்ட்ரன்ஸ் டே கொண்டாடணும். அதுக்குள்ள இன்னொரு சில்ட்ரன்ஸ் டேவா? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். November 20 universal children's டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க, உலகளாவிய குழந்தைகள் தினம். இதோட ஹிஸ்டரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1990ல இருந்து இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளியில 1959ல Declaration of Rights of the Child அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீண்டும் 1989ல Convention of the Rights of the Child அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரெண்டுத்துக்கான காரணமாகவும் 1990ல இருந்து யூனிவர்சல் சில்ட்ரன்ஸ் டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் சைல்ட் டேன்னு சொல்லிட்டு தனியாக ஒன்று இருக்கு, யூனிவர்சல் சில்ட்ரன்ஸ் டேன்னு ஒன்று இருக்கு, நேஷ்னல் சில்ட்ரன்ஸ் டேன்னு ஒன்று இருக்கு. எத்தனை தினம் இருக்கு பார்த்தீங்களா? எல்லாமே குழந்தைகளோட முன்னேற்றத்துக்காகவும் இன்இக்வாலிட்டியை குறைச்சிட்டு குழந்தைங்களோட படிப்பு, குழந்தைங்களை வந்து நம்ம முன்னேற்றணும், அவங்களுக்கான ஒரு நாளாக வந்து இந்த நாளை கொண்டு வந்திருக்காங்க. ஜனவரி 1லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Chennai Indian channel bell icon click பண்ணி இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.